எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம்ங்க. Jega Milk Kongu Farms ஒரு மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய விற்பனை பதிவை பார்க்கலாம் வாங்க. Jega Milk Kongu Farms எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் கொடிங்கியம் வல்லக்குண்டாபுரம், வல்லக்குண்டாருக்கு தெற்கே பாலார்துறைங்கிற கிராமத்தில் இருக்குதுங்க. இப்போ விற்பனைக்கு வந்திருக்கிற மாட்டோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாடு தானுங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்லா செம்பூத்து மாடுங்க, அருமையான கொம்பு சீருங்க, சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாடு ஒரு நாளைக்கு 15 to 16 litre கறவைத்திறன் கொண்டதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மடி செட்டு பாருங்க, அருமையான மடி செட்டுங்க. இந்த மாடு மேவு தண்ணி மேய்ச்சல் எல்லாம் நல்ல முறைக்கு எடுத்துக்கோங்க. பொம்பளை பிள்ளை யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. குணமெல்லாம் அருமையான குணமான மாடுங்க. மேவு நல்ல முறைக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாடு தேவைப்படும் நபர்கள் இந்த டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாட்டை வாங்கிக்கலாமுங்க. மேலும் நான் விற்பனை பதிவுகள் போடுவனுங்க. தேவைப்படும் நபர்கள் மாடுகள் பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிடுங்க, நல்ல மாடை வாங்கி தரணுங்க. போடுற விற்பனை பதிவுகள் மாடு நல்ல மாடுகளாக இருந்தாலும் உங்களுக்கு எடுத்துக்கலாமுங்க. அனைத்து ஊர்களுக்கும் வாகன வசதி இருக்குதுங்க. தேவைப்படும் நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.